Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர் நிரஞ்சன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் நிரஞ்சன்.
வணக்கம்.
நிரஞ்சன், ஆளுநர் மசோதாவை எத்தனை நாட்களுக்குள் அனுமதி வழங்க வேண்டும் அப்படின்றதுக்கான ஒரு காலக்கெடு நிர்ணயித்திருந்தது உச்சநீதிமன்றம். அந்த வழக்கில் குடியரசுத் தலைவர் ஒரு 14 கேள்விகள் உச்சநீதிமன்றத்துக்கு விளக்கமாக கேட்டிருந்தார். அந்த விளக்கத்தில் இன்று உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் சாராம்சம் என்ன? அதாவது ஏற்கனவே வழங்கிய தீர்ப்புக்கு மாறுபட்டு இருக்கிறதா, இல்ல ஓரளவுக்கு மாநில அரசுக்கு அங்கீகாரம் அளிக்கக்கூடிய வகையில் இந்த தீர்ப்பு இருக்கிறதா?
ஃபர்ஸ்ட் இதை வந்து நம்ம தீர்ப்பு அப்படின்னு பார்க்கணுமான்னு கேட்டா நம்ம அதை தீர்ப்புன்னு பார்க்க முடியாது, விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து தனி கேஸ் அல்லாம எதுவும் கிடையாது. குடியரசுத் தலைவர் ஒரு 14 கேள்விகளை ஒரு லெட்டரா எழுதியிருந்தாரு. அதுக்கு அவருக்கு அதிகாரம் அப்படின்றது இருக்கு. அரசியல் சாசனத்துக்குள்ள ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்கு குடியரசுத் தலைவருக்கு அப்படின்னா குடியரசுத் தலைவர் டைரக்டா உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி கிட்ட ஆலோசனை கேட்கலாம். இந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப முக்கியம், நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்படி ஆலோசனை கேட்கக்கூடிய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தான் எனக்கு ஒரு 14 சந்தேகங்கள் இருக்கு, அதை நான் கேள்வியா எழுப்பியிருக்கிறேன், அதுக்கு பதில் கொடுங்க அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுறாங்க. இந்த கடிதத்தை வந்து அப்படியே வழக்கா மாத்தி, ஏன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவராவே ஒரு பதில் கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான நடைமுறை பின்பற்ற முடியாது. சோ அதுக்கு ப்ராப்பரா கோர்ட்டு உட்காந்து அந்த கேள்விகளுக்கு சரியானதா வேணாமா அப்படின்றதெல்லாம் முதல்ல அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அப்படி இந்த வழக்குல முதல் கட்டமாவே என்ன வந்துச்சுன்னா, குடியரசுத் தலைவர் எழுப்பிய அந்த கேள்விக்கு உச்சநீதிமன்றம் பதில் அளிக்கலாமா வேண்டாமா அப்படின்றது வந்து ஒரு பெரிய விவாதமா இருந்தது. குறிப்பா தமிழ்நாடு அரசு சார்பா ஆஜராகி இருந்த மூத்த வழக்கறிஞர்கள் அதைத்தான் முன் வச்சிருந்தாங்க. இல்ல இல்ல, குடியரசுத் தலைவருடைய கேள்விக்கு நீங்க பதிலளிக்க வேண்டாம், ஏன்னா கான்ஸ்டிடியூஷன்ல குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா தான் குடியரசுத் தலைவர் கேள்வி எழுப்பணும். ஆனா இங்க அப்படியான குழப்பங்கள் எதுவுமே கிடையாது. ஒரு புது சட்டத்தை வந்து அரசு கொண்டு வராங்க, மசோதாவை கொண்டு வராங்க, அதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னாதான் குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தை கேட்கணுமே தவிர சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்கு, ஏன்னா அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு தான் எல்லா தீர்ப்புகளுமே வழங்கப்படுது. அப்படி வழங்கப்படக்கூடிய தீர்ப்புகளை ஒரு சந்தேகம் எழுப்பி கேள்வி எழுப்பக்கூடிய அந்த விஷயத்தை நீங்க என்டர்டெயின் பண்ணாதீங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. சோ இன்னைக்கு அதுக்கான விளக்கம் அப்படின்றது கொடுக்கப்பட்டுருச்சு. குடியரசுத் தலைவர் எழுப்பிய கேள்விக்கு உச்சநீதிமன்றம் பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறது அப்படின்றத முதல் விஷயமா கிளாரிஃபை பண்ணாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது இருந்துச்சுன்னா தான் அடுத்து நடந்ததெல்லாம் வேணுமா வேணாமான்றதை புரிஞ்சுக்க முடியும். சோ முதல்ல கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா தெளிவான வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. நீங்க கேட்ட மாதிரி இது மாநில அரசுக்கு சாதகமா ஆளுநருக்கு சாதகமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பார்த்தா, என்னுடைய நான் ரொம்ப வருஷமா கோர்ட்டு பாக்குறேன். இந்த வழக்கை வந்து 10 நாள் supremecourt ஹியரிங் நடந்தப்போ தினம்தோறும் காலையில 10:30 மணில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்து ஃபுல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தேன், கவனிச்சேன், நியூஸ் கொடுத்தேன் அப்படின்றதும், நீங்க ஜட்ஜ்மெண்ட் வாசிச்சப்போவும் ஃபுல்லாவும் எல்லாத்தையுமே பார்த்தேன். அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் படிச்சு பார்த்தேன் அப்படின்றது வரைக்கும் இது ஓரளவுக்கு பேலன்ஸ்டா இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். உடனே கேள்வி எழும், இல்லையே அந்த டைம் லைன் பிக்ஸ் பண்ணதை வந்து சென்டர் சைட் பண்ணிட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க, அந்த ஒரு மாசத்துக்குள்ள முடிவு எடுக்கணும், 3 மாசத்துக்குள்ள முடிவு எடுக்கணும்ன்ற கிடையாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்.
உண்மைதான். ஆனா உச்சநீதிமன்றம் ரொம்ப முக்கியமான ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மசோதாக்கள் மீது ஆளுநர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்காம கிடப்புல போட்டு வச்சு சும்மா உட்காந்துருக்க கூடாது அப்படின்றத இன்னைக்கு தெளிவா சொல்லிட்டாங்க. சோ அந்த வகையில பார்த்தா இது மாநில அரசுகளுக்கு ஒரு அளவுக்கு success. At the same time அது எவ்வளவு காலம் அப்படின்றத உச்சநீதிமன்றம் வரையறுக்கல. ஏன்னா supremecourt என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கான அதிகாரம் எங்கேயும் சொல்லப்படல. ஆளுநருடைய அதிகாரத்திலேயோ இல்ல ஒரு குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்திலேயோ தலையிடுவதற்கான அதிகாரம் அப்படின்றது சுப்ரீம் கோர்ட்டுக்கு கான்ஸ்டிடியூஷன்ல எங்கேயும் கொடுக்கப்படல. அதை எங்களால பிரீச் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. டைம் லைன் பிக்ஸ் பண்ண முடியாது, ஆனா அதுக்காக நீங்க சும்மா வெறுமனே உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்க பாத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். சோ சம்பந்தப்பட்ட மாநில அரசு உச்சநீதிமன்றத்தை அணுகுறாங்க. இங்க பாருங்க, எங்க மாநில ஆளுநர் இந்த மசோதா மேல இவ்வளவு நாள் வந்து வெறுமனே சும்மா உட்காந்துருக்காரு, இது நியாயமே கிடையாது, நீங்க பார்த்து ஒரு முடிவெடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்படின்னா ஜுடிஷியல் ரிவ்யூ, நீதி மறு ஆய்வை நாங்கள் செய்வோம் அப்படின்றத இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் ஆளுநருடைய முடிவுகள்லயோ ஆளுநருடைய பவர்ஸ்லயோ அது டிஸ்கிரிஷன் பவர்ஸா இருந்துச்சு, தனிப்பட்ட அதிகாரம், யாருமே கேள்வி எழுப்ப முடியாது. ஆனா உச்சநீதிமன்றத்துடைய இந்த உத்தரவின் மூலியமா, இந்த தீர்ப்பின் மூலியமா, இல்ல இந்த விளக்கத்தின் மூலியமா ஆளுநர்கள் சும்மா இருக்கிறாங்கன்னா நீதிமன்றம் கேள்வி எழுப்பும். ஏன் சும்மா இருக்கு, நீங்க இந்த மசோதாவை ஒரு மாசத்துல முடிவெடுங்க, 15 நாள்ல ஒப்புதல் கொடுங்கன்னு கேட்க முடியாது. ஆனா ஏன் சும்மா இருக்கிறீங்க, ஒரு மாசமா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்றத supremecourt நீ கேட்க முடியும். உங்களுக்கு புரியுதுங்களா அந்த டிஃபரன்ஸ்? ஆளுநர்களை கேள்வியே கேட்க முடியாது, அவங்களை வந்து கிட்டே போக முடியாதுன்ற ஒரு இடம் இருந்துச்சு.
மசோதாவை எத்தனை நாள் வேணாலும் வைத்திருப்பார்கள், அவர்கள் முடிவெடுக்கும் போது வரும் அப்படின்னு தான் நிலைமை இருந்தது. ஆனா அப்படி இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, 4 சாய்ஸ் அப்படின்றது வந்து ஆளுநருக்கு தேர்வுகள் உண்டு அப்படின்றதுல குடியரசுத் தலைவர் கேட்கறதுல நீதிமன்றம் அப்படி ஒத்துக்கல. இல்ல, அவருக்கு 4 தேர்வுகள் கிடையாது, 3 தேர்வுகள் தான். ஒண்ணு மசோதாவுக்கு அங்கீகாரம் அளிக்கலாம், இல்ல நிராகரிக்கலாம், அல்லது விளக்கங்கள் கேட்டு சட்டமன்றத்துக்கு அனுப்பலாம், இல்லைன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். இந்த 3 தான் அவருக்கு அப்படின்னு தானே சொல்றாங்க. இப்ப அதுல இன்னொரு முறை திருப்பி அனுப்புறது, அதாவது மசோதாவை அவரா வச்சிட்டு இருக்கிறது அப்படின்றது முடியாதுன்றது தானே விஷயம்.
Correct, exactly. அதாவது அதைத்தான் வந்து அவங்க வித்ஹோல்டு அப்படின்ற ஒரு டிஸ்கிரிப்ஷன் பவரா வந்து ஆளுநர்கள் இவ்வளவு நாள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வித்ஹோல்டுன்னா என்னது? சும்மா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு பில்லை பாஸ் பண்ணி ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவர் நீங்க சொன்ன மாதிரி தான் 3 வாய்ப்புகள் இருக்கு. ஆர்டிகல் 200, ஆர்டிகல் 201 கீழே அதுக்கு அப்ரூவல் வழங்கணும், பிரச்சனையே இல்லை. அப்ரூவல் வழங்கிட்டாங்கன்னா அது சரியா தவறா அப்படின்றத supremecourt பாத்துக்குவாங்க, அதுக்கப்புறம் நீதிமன்றங்கள் பாத்துக்குவாங்க. ஏன்னா நம்ம நல்லா கவனிக்கணும், ஒரு மசோதாவை நீதிமன்றங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தாது, சட்டத்தை தான் ஆய்வுக்கு உட்படுத்தும். அதனாலதான் ஒரு பில்லு பாஸ் ஆச்சுனாலே உடனே அதை வந்து நீதிமன்றங்கள் விசாரணைக்கு உட்படுத்தாது. அது சட்டமா மாறி கெசட்ல வந்ததுக்கு அப்புறம் தான் அதைத்தான் சேலஞ்ச் பண்ண முடியும். சோ ஃபர்ஸ்ட் விஷயம் கிளியர் ஆயிருச்சு.
ஒப்புதல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது ஆளுநருடைய பிரச்சனையும் கிடையாது, அது அரசுக்கும் நீதிமன்றத்திற்கும் இடையிலான பிரச்சனையா மாறிடும். ஃபர்ஸ்ட் விஷயம் கிளியர் ஆயிடுச்சு. ரெண்டாவது, அதை திருப்பி அனுப்பலாம், இல்லாட்டி அதை நிராகரிக்கலாம் சொன்னாங்க. அப்கோர்ஸ் நிராகரிச்சுட்டாங்கன்னா ரெண்டாவது வாய்ப்பு கவர்மெண்ட்டுக்கு என்ன இருக்கும், அதை மீண்டும் உருவாக்கி அதே பில்லை திருப்பி கொண்டு வந்து திருப்பி ஆளுநருக்கு அனுப்பி வைப்பாங்க. மூணாவது, இந்த வித் ஹோல்டு அப்படின்றத அவங்க இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நாங்க சும்மாவே போட்டு வைப்போம், நாங்க வந்து எந்த முடிவு எடுக்க மாட்டோம்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நீட் மசோதா குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு ஆளுநர் அனுப்பி வைத்து 1440 நாட்கள் ஆகுது. எப்படி 3.5 வருஷங்களுக்கு மேல ஆயிருச்சு ஒரு மசோதா மேல. குடியரசுத் தலைவர் அது என்ன பண்றாருன்னு யாருக்குமே தெரியாது. சுப்ரீம் கோர்ட்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. இப்போ இது பண்ண முடியாது. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க நிராகரிக்கிறீங்களா, நிராகரிக்கிறீங்கன்னா வெறுமனே நிராகரிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. ஏன் நிராகரிக்கிறீங்க, எப்ப வந்து நிராகரிக்க முடியும்? ஒரு அரசு கொண்டு வரக்கூடிய ஒரு மசோதா சட்டத்திற்கு எதிரானதாக இருக்குது அப்படின்னு ஆளுநர் கருதும் பட்சத்துல நிராகரிக்கலாம். அதாவது கோர்ட்டுடைய அந்த ஸ்டாண்ட அதுக்கு முன்னாடியே அவர் எடுத்துக்கலாம். ஆனா சும்மா போட்டு வைக்க முடியாது. இப்போ அந்த வித் கோல்டுல ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. ஒரு மசோதாவே அவர் தன் வசம் வச்சிருக்கிறாரு அப்படின்னா அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணணும், அதை சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பி வைக்கணும், இல்லாட்டி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கணும். இப்போ இது வரைக்கும் என்ன இருந்துச்சுன்னா, அப்படி சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்புறாருன்னா காரணம் எதுவுமே சொல்ல வேணாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வைஸ் சான்சலர் பில்ல வந்து சும்மா வச்சிருக்கிறாரு, கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாருன்னா ஏன் திருப்பி அனுப்புனாருன்றது சொல்லணும். அதாவது நீங்க சட்டத்துல இந்த விஷயங்கள்லாம் அரசியல் சாசனத்துக்கு எதிரா இருக்கு, அதை மாத்துங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லணும். அதனாலதான் இந்த ஜட்மெண்டோடைய ஒரு மெயின் பார்ட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கவர்னர்கள் முட்டுக்கட்டை போடுவங்களா இருக்கக்கூடாது, அரசு கூட உட்கார்ந்து பேசி சமரசம் செஞ்சு பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ணக்கூடியவரா இருக்கணும் அப்படின்ற வார்த்தையை அதனாலதான் supremecourt ரொம்ப தெள்ள தெளிவா பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னா அதை கவர்மெண்ட்டுக்கு சொல்லிடணும், இங்க பாருங்க இதெல்லாம் என்னோட இதுக்குள்ள வரல, நான் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன், இந்த ரீசனுக்காக தான் அனுப்பி வச்சிருக்கிறேன்றத சொல்லணும். குடியரசுத் தலைவருக்கும் அதன் மீது அவர் ரொம்ப நாள் சும்மா உட்காந்துருக்க முடியாது. அவரு ஒரு குறிப்பிட்ட டைம் பவுண்டுக்குள்ள அதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும். இந்த ஜட்மெண்ட் வச்சு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டால குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்துக்கோ இல்ல ஆளுநருடைய அதிகாரத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க கொஞ்சம் அப்படியே ஒரு 10-12 வருஷம் அப்படியே பின்னாடி போகும். நம்மளுடைய ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிகள் அந்த 7 பேருக்கான மரண தண்டனையை குறைச்சிருந்தாங்க. என்ன காரணம் சொல்லி குறைச்சிருந்தாங்க? குடியரசுத் தலைவர் அந்த கருணை மனுக்கள் மீது கால அவகாசத்தை ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டாரு, 10-12 வருடங்கள் வந்து எடுத்துக்கிட்டாரு. இப்போ ஒரு கருணை மனு மீது முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு? அப்போ supremecourt கிட்ட கிடையாது.
இல்ல.
On president of India, correct? அப்போ பிரசிடென்டுடைய இந்த பவர்ஸ ஓவர் ஸ்நாச் பண்ணி supremecourt என்ன ஆர்டர் இஷ்யூ பண்றாங்க?
ஆமா.
குடியரசுத் தலைவர் அவருக்கு உட்பட்ட காலகட்டத்துல அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியா செய்யல, காலதாமதம் செஞ்சுட்டாரு, டிலே பண்ணிட்டாரு.
ம்.
அதனால நாங்க முடிவெடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. எக்ஸாக்டா ரொம்ப கிளியரா புரிஞ்சிச்சா? இப்போ இதேதான் இனி இந்த மசோதாக்கள் மீது நடக்கும்.
ம்.
ஒருவேளை குடியரசுத் தலைவர் ஒரு மசோதா மேல ரொம்ப நாள் எந்த முடிவும் எடுக்காம கிடப்புல போட்டு வைக்கிறாருன்னா சம்பந்தப்பட்ட அரசுகள் அப்படியே சுப்ரீம் கோர்ட்டுக்கு வருவாங்க. நம்ம வந்து இது ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஒப்பீடுக்காக தான் சொல்றேன், ரெண்டுமே கம்ப்ளீட்டா வேற வேற.
ம்.
கருணை மனு வேற, லெஜிஸ்லேட்டிவ் பில்ஸ்ன்றது வேற.
ம்.
ஜஸ்ட் ஒப்பீட்டுக்காக ஆளுநருடைய அதிகாரத்தையோ இல்லாட்டி குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்தையோ உச்ச நீதிமன்றம் பயன்படுத்த முடியும், அவங்களுடைய முடிவை இவங்க எடுப்பாங்கன்றது சொல்றதுக்காக தான் இதை சொல்றேன். அப்போ ஆளுநர் இனி மாநில மசோதாக்கள் மீது முடிவெடுக்காம இருந்தாரு அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டால் சம்பந்தப்பட்ட மாநில அரசு அணுகும் பட்சத்துல உச்ச நீதிமன்றம் அவங்களாவே முன் வந்து அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கலாம்.
ம்.
சோ இப்ப இந்த வகையில பாத்தீங்கன்னா நான் இப்ப முதல்ல சொன்னேன்ல, ஒரு மாதிரி பேலன்ஸ்டா இருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொன்னது அதனாலதான் சொன்னேன். இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு விஷயத்தை உச்ச நீதிமன்றம் தொடங்கி வச்சிருக்கு.
ம்.
நீங்க எல்லாத்துக்குமே ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போகணும். நான் இந்த தீர்ப்பு வந்த உடனே நிறைய சீனியர் அட்வொகேட்ஸ் கிட்ட கேட்டேன், சார் ஆனா டைம் பவுண்ட் ஃபிக்ஸ் பண்ணது, டைம் லைன் ஃபிக்ஸ் பண்ணது ரொம்ப நல்லது, ஏன்னா அதுதான் நிறைய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு. அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீதிமன்றங்களுடைய அணுகுமுறையை நம்ம கொஞ்சம் out of the box think பண்ணணும். அதாவது எடுத்த உடனே, ஏன்னா கான்ஸ்டியூஷன்ல இல்ல ஒரு ஆளுநருக்கு ஒரு உச்ச நீதிமன்றம் இப்படியான காலக்கெடுவை விதிக்கலாம் அப்படின்றது எங்கேயும் டிஃபைன் பண்ணப்படல. supremecourt அவங்களாதான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா ஒரே லீப்ல அதை பண்ணிட்டாங்க. அதாவது ஒரே வழக்குல அப்படியே 0ல இருந்து ஒரு 100 அடிக்கு பாயிருதுன்னு அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனா பொறுமையா போகணும். இப்போ supremecourt ஏற்கனவே ஒரு ஜட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க, என்னன்னு 3 மாதத்துக்குள்ள அப்படின்னு. இப்போ அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருந்துச்சு. இப்போ 5 நீதிபதிகள் அமர்வு கொஞ்சம் முன் வந்து கொடுத்திருக்காங்க. என்னன்னு கொடுத்திருக்காங்க, ஆளுநர்களுடைய அதிகாரத்துக்குள்ள நாங்க தலையிட மாட்டோம், அதுக்காக ஆளுநர் சும்மா உட்கார்ந்தாருன்னா நாங்க பேசாம பார்க்க மாட்டோம் அப்படின்றது சொல்லிட்டாங்க. இப்ப இதோட அடுத்த லீகல் வார் எப்படியா மாறும்னா, ஆளுநர் முடிவெடுக்காம சும்மா இருந்தாருன்னா மாநில அரசுகள் நீதிமன்றத்தை நாடுவாங்க. அப்போ ஆளுநர் செய்ய வேண்டிய ஒப்புதல் கொடுக்கக்கூடிய வேலையை சுப்ரீம் கோர்ட்டே செஞ்சிருவாங்க. இந்த ஸ்கேல் வந்து படிப்படியா மேலே ஏறி போற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அது வந்து ஒரு மாதிரி ரெண்டு பேருக்குமே பேலன்ஸ்டா இருக்கும். ஸோ ஆளுநர்கள் இந்த அரசியல் உள்நோக்கத்தோட செயல்படுறது, அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட செயல்படுறது, எதிர்கட்சிகள் மாதிரி செயல்படுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை செய்ய முடியாது அப்படின்றத நான் என்னோட பார்வையா இருக்கு.
இல்ல, அதோட இன்னொரு பார்வை வந்து இப்ப பவர் சென்டர், இப்ப மாநில அரசாங்கம் தான் அதிகாரம் மிக்கதாக இருக்க முடியும், 2 அதிகார மையங்கள் இருக்க முடியாது அப்படின்றது சொல்லும் போது ஆளுநர் முடிவு செய்யலாம், கேள்வி கேட்கலாம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள இல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் அதிகாரம் கொண்டது அப்படின்றதையும் ஒரு கிளாரிஃபை பண்றாங்களா?
இல்ல, என்னன்னா இப்ப நிறைய பேர் வந்து கேள்வி கேட்பாங்க, என்னன்னா ஆளுநர் பதவி வேணுமா, அது வந்து சும்மா உட்கார்ந்து இருக்கிற பதவி தானே அப்படின்னு.
ம்.
ஸோ இந்தியன் கான்ஸ்டிடியூஷனல்ல ஆளுநருக்கான அந்த போஸ்டிங்கான வேல்யூஸை நம்ம கொஞ்சம் டிஃபைன் பண்ணி படிச்சு பாக்குறப்ப நமக்கு என்ன புரியும் அப்படின்னா, ஒரு அரசாங்கம் இருக்கு, இப்ப சட்டத்துக்கு எதிரான ஒரு மசோதாவை கொண்டு வராங்க, இப்ப ஆளுநரே அந்த இடத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அவங்க பிரீச் பண்ணி புது புது சட்டங்களை இல்லாத விஷயங்களை உருவாக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ரொம்ப பேர்டனா மாறிடும். அப்போ ஓரளவுக்கு மாநில அரசுகள் அவங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாங்கன்ற வரும் பொழுது அதை கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடிய இந்த ஒரு பிரேக் சிஸ்டமா தான் வந்து ஆளுநர்கள் இருந்தாங்க. பட் ஆனா பிரச்சனை என்ன ஆச்சுன்னா, அவங்க அரசியல் ரீதியிலான விஷயம். உதாரணத்துக்கு இப்ப டெல்லியில வீடு வீடா போய் ரேஷன் பொருட்களை வழங்குறதுக்கான ஒரு திட்டம், அது ஒரு மாநில அரசுடைய கொள்கை முடிவு சார்ந்த ஒரு மக்கள் நலத்திட்டம், அது வேற எதுவுமே கிடையாது, மக்கள் நலத்திட்டம். ஆனா இங்க டெல்லியில இருந்த லெப்டினன்ட் கவர்னர் அதுக்கே ஒப்புதல் கொடுக்கல. அப்போ இந்த மாநில அரசுகளுடைய, ஏன்னா அப்போ அந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அவங்க அப்ளை பண்ணி செயல்படுத்திட்டாங்கன்னா மக்கள்கிட்ட நல்ல பேர் கிடைச்சும். அப்போ அடுத்த வர தேர்தலையும் அவங்க தொடர்ந்து ஆளுங்கட்சியை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இப்ப ஆளுநர்கள் பெரும்பாலும் யாரா இருக்கிறாங்க? எதிர்கட்சி, அதாவது இப்ப திமுகனா அங்க இருக்கக்கூடிய ஆளுநர் அப்கோர்ஸ் bjp ஆளா இருப்பாரு. இது வந்து எல்லா congress காலத்தையும் இதே தான் நடந்துச்சு, bjp காலத்திலையும் இதே தான் நடக்குது. ஆளுநர்களை வைத்து மாநில அரசுகளை, குறிப்பா எதிர்கட்சிகளை முடக்கக்கூடிய வேலைகளை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு மாநில அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கு, அவங்க தான் ஒரு மாநில அரசை செயல்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரம் அதிகம் அப்படின்றத உச்சநீதிமன்றம் இதை முதல் முறையில சொல்லல. ஏற்கனவே டெல்லி வர்சஸ் லெப்டினன்ட் கவர்னர் வழக்குல மிக தெளிவா சொல்லியிருக்காங்க. இத்தனைக்கும் டெல்லி ஒரு யூனியன் பிரதேசம், துணைநிலை ஆளுநர் இருக்கக்கூடிய இடம். அங்கேயே அவங்க என்ன சொன்னாங்க, ஆம் ஆத்மி பார்ட்டி சம்பந்தமான வழக்குல மாநில அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கு, ஏன்னா அவங்க தான் ஆன்சரபிள் டு the public அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம மாநில ஆளுநர்கள் இந்த மாநிலத்துடைய அமைச்சரவையுடைய முடிவுகளுக்கு கட்டுப்பட்டவங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில பார்த்தா மசோதாக்கள் கொண்டு வர்றது, மக்களுக்கு தேவையானது என்னன்றதை கொண்டு வர்றது, அது எல்லாத்தையும் செய்ய வேண்டிய அதிகாரம் மொத்தமும் மாநில அரசு கிட்ட தான் குவிஞ்சிருக்கு. அவங்க ஒரு மசோதாவை உருவாக்கி ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னா ஆளுநர் அதன் மீது முடிவே எடுத்தாகணும். நீங்க நிராகரிக்கிறீங்களா, ஏன் நிராகரிக்கிறீங்கன்றது சொல்லியே ஆகணும். ஒப்புதல் அளிக்கிறீங்களா, ஒப்புதல் அளிங்க. இல்ல அதை வந்து மாநில அரசுக்கு திருப்பி அனுப்புறீங்களா, குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறீங்களா, எல்லாத்துக்குமான காரணம் சொல்லியே ஆகணும். இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க, அப்படிலாம் காரணம் சொல்ல வேணாம். அப்போ அரசுக்கு தெரியவே தெரியாது என்ன காரணம், அந்த மசோதா என்ன லெட்டர் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க, என்ன ஆகுது, என்ன ஆச்சு, எப்ப கொடுப்பீங்க, எப்ப தெரியவே தெரியாது. சோ இனி மாநில அரசுகளுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, இனி இந்த கடித போக்குவரத்துகள் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பலமா இருக்கும். ஒரு சட்டத்தை, ஒரு மசோதாவை நிறைவேற்றி என்னைக்கு அனுப்புறாங்க, அதோடைய ஃபாலோ அப்ப அந்த கவர்னருக்கு தொடர்ச்சியா எப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, இது எல்லாத்தையும் வச்சு முடிவெடுப்பாங்க. சோ இப்போ உடனே ஒரு கேள்வி எழும், அதான் ஆளுநருக்கு ஒண்ணு இல்லையே, அவர் எப்ப வேணாலும் எடுத்துக்கலாமே அப்படின்னு. ஏன்னா அவருக்கு டைம் பவுண்ட் எதுவுமே கிடையாது. இங்க என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா, உண்மைதான், ஆளுநருக்கு கால அவகாசம் எதுவும் கொடுக்கப்படல, அவர் அவருடைய முடிவு தான். ஆனா ஒரு மாநில அரசுக்கு ஒரு மசோதா ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான மசோதாவா இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு இப்ப மழை வெள்ளம் வரப்போகுது, ஒரு பெரிய டிசாஸ்டர் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம வச்சுக்கோமே. இப்ப அதுக்காக ஒரு சிறப்பு மசோதாவை கொண்டு வராங்க. அது ஒரு 2-3 மாசத்துக்குள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு சட்டம். அப்படி இருக்கும் பொழுது ஆளுநர் அந்த மசோதாவுக்கு விரைவா முடிவெடுத்தே ஆகணும். இல்லாட்டி ஒரு துணைவேந்தர் நியமனம் சம்பந்தமா நடக்குது, துணைவேந்தர் பணியிடம் காலியா இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட் படி. அப்ப அதுக்கு எல்லாத்துக்குமே கால வரம்பு அப்படின்றது இருக்கும். அதுக்குள்ள பண்ணல அப்படின்னு பட்சத்துல அரசு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். பாருங்க, இதை இவர் காலதாமதம் பண்ணா இந்த மசோதாவே செயலிழந்து போயிடும், காலாவதி ஆயிரும், அதனால சீக்கிரமா கொடுங்க அப்படின்னு கேட்கும் பட்சத்துல கண்டிப்பா கொடுக்கப்பட்டுரும். ஆர்டினன்ஸ் மாதிரியான விஷயங்களாகட்டும், இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாத்துக்குமே இனி அரசுகள் வந்து நீதிமன்றங்களை நாட முடியும். ஸோ இது வந்து வெறும் கவர்னர் வர்சஸ் கவர்மெண்ட் அப்படின்னு இருந்தது இடத்தை தாண்டி government versus governor versus supreme court அப்படின்ற ஒரு ட்ரையாங்கிள் வார் ஜோனா இது மாறிடுச்சு. ஸோ இனி என்னன்னா இவங்களுடைய அதிகாரத்துக்குள்ள அவங்க போறது, அவங்களுடைய அதிகாரத்துக்குள்ள இவங்க போறது அப்படின்ற அந்த பவர் ஃபைட் அப்படின்றது வந்து இனி அதிகமா நடக்கும். சுப்ரீம் கோர்ட்ல இனி நிறைய லிட்டிகேஷன்ஸ் இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இந்த முதல் தீர்ப்பு வரும்போது சுப்ரீம் கோர்ட்ல இந்த வரும்போது ஒரு மாநில அரசுக்கு, குறிப்பா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு பெரிய பெரிய வரவேற்புக்குரிய ஒரு வெற்றியாக கருதிய ஒரு சூழல் இருந்தது. இந்த விளக்கம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்லியிருக்கிறது அப்படி மாநில அரசு கொண்டாடக்கூடிய விஷயமா கருத்தா இருக்குதா இது? இல்லைன்னா ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கா?
ஜட்ஜ்மெண்ட் வாசிக்க ஆரம்பிச்சப்போ எங்களுக்குமே அந்த ஒரு பார்ட் ஆஃப் மினிட்ல வந்து எங்களுக்குமே அப்படிதான் இருந்துச்சு. ஐயோ, கவர்னர்களுக்கு டைம் பவுண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க, அதை எடுத்துட்டாங்க, அப்போ வந்து இது பயங்கர நெகட்டிவான விஷயம் அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் அப்படின்றது இருந்ததுதான். அதை பத்தி நம்ம இன்டர்பிரட் பண்ணி படிக்கும் பொழுது, ஜட்ஜ்மெண்ட் வந்து கொஞ்சம் உட்கார்ந்து நம்ம படிக்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய ஒரு நுண்ணிப்பான முடிச்சுகள் வந்து நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. அப்கோர்ஸ் நீங்க இதுக்கு முன்னாடி ஏப்ரல்ல கொடுக்கப்பட்ட அந்த 2 நீதிபதிகள் அமர்வு வழங்கின தீர்ப்பு மாதிரி மாநில அரசுகளுக்கான ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டத்துக்கான தீர்ப்பு இது கிடையாது. அட் the same time இது ரொம்ப வருத்தப்படுறதுக்கான தீர்ப்பாகவும் இதை நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. காரணம் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரிதான், இதுவரை இல்லாத ஒரு விஷயத்தை உச்சநீதிமன்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப ஆளுநர்கள் முடிவெடுக்காம இருக்கிறாங்கன்னு பட்சத்துல சுப்ரீம் கோர்ட் நீங்க என்ன எடுங்க, ஒரு ஆர்டர் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா அவங்க கொடுக்கக்கூடிய அப்சர்வேஷன்ஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா அப்கோர்ஸ் ஆளுநர் வந்து கொடுத்துருக்கணும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த ஏப்ரல் மாசத்துடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம், அதாவது ஆளுநர்களுக்கு மசோதாக்கள் மீது முடிவெடு காலக்கெடு விதித்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் தமிழ்நாடு கவர்னர் RN Ravi எத்தனை மசோதாக்களுக்கு உடனுடனேயா அப்ரூவல் கொடுத்திருக்கிறாரு, எத்தனை விஷயங்களை உடனடியா பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு. சோ அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க பிரச்சனையே அதுதான். நீங்க நிராகரிங்க, ஏத்துக்கோங்க, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைங்க, அரசுக்கு அனுப்பி வைங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா அதை பண்ணுங்க, பண்ணாம சும்மா போட்டு வைக்காதீங்க. யார் பாதிக்கப்பட போறா? மக்கள் தான் பாதிக்கப்பட போறாங்க. அது தவறா இருந்துச்சுன்னா தவறுன்னு சொல்லுங்க, சரின்னா சரின்னு சொல்லுங்க. எதுவுமே சொல்ல மாட்டேன், அமைதியாவே உட்காந்துருப்பேன் அப்படின்னா அது யாராலையுமே ஏத்துக்க முடியாது. பப்ளிக்குடைய அந்த ஒரு அந்த ஒரு அந்த கோபத்தை தான் வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் பிரதிபலிச்சிருக்காங்க அப்படின்றத நான் பாக்குறேன்.
நீங்க சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம் மாநில அரசுக்கு இல்லைனாலும் ஒரு ஆறுதலான விஷயம்தான் இது அப்படின்னு தான் எடுத்துக்கணும்.
நிச்சயமா.
நன்றி நிரஞ்சன், மற்ற நேர்களை சந்திப்போம்.